சரி பூமாரி, அப்போ நான் இன்னைக்கு மதியானத்துக்கு மேலே கிளம்பிடுறேன் சரியா வீட்டுக்கு?
அட என்னம்மா நீங்க உடனே கிளம்புறேங்கிறீங்க? நேற்று தானே வந்தீங்க, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருந்துட்டு அப்புறம் போகலாம், பேசாம இருங்க.
இல்லை பூமாரி, அது சரி வராது. உன்னை பார்த்துட்டு போலான்ட்டு தான் வந்தேன். பார்த்தாச்சு, நாளைக்கே கிளம்புனாலும் ஓகே தான் எனக்கு.
இருங்கம்மா, நான் மட்டும்தானே இந்த வீட்டில் இப்போ தனியாக இருக்கேன். முன்னாடியாச்சும் மொத்தமாக குடும்பத்தோட அங்கேயே இருந்தோம். அதனால நீ அவ்வளோவா வரக்கூட மாட்டே. எப்போவாச்சும் நாங்கள் தான் உன்னை பார்க்க வருவோம். இப்போ அப்படி இல்லைல்ல, நம்ம தனியாக தானே இருக்கோம். பேசாமல் இங்கே இருந்துருமா. அப்பாவும் அங்கே வேலை வேலைன்ட்டு எப்போவாச்சும் தான் வீட்டுக்கு வர்றாங்க. நீ பேசாமல் அப்பா வர நேரத்துக்கு மட்டும் அங்கே போய்க்கோ, மற்ற நேரத்துக்கு இங்கேயே இருந்துரு.
சேச்சா, அதெல்லாம் சரி வராதுமா. அப்புறமா மாப்பிள்ளை ஏதாவது சொன்னார்னா பிரச்சனை ஆகிடும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அவர் என்னம்மா சொல்ல போறாரு? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ பேசாம இங்கே இரு சரியா? அதோட இந்த பிள்ளைங்களுக்கும் நல்லா ஒரு பேச்சு துணைக்கு ஆள் இருக்கும்ல. எப்போ பார்த்தாலும் வீட்டு நினைப்பே இருக்கு நினைப்பே இருக்குன்ட்டு ஒரே ரீத்தி என்கிட்ட புலம்பல் தான். எனக்கும் என்ன பண்றதுனே தெரியல. அவங்க யாரும் நம்ம கூட பேசவும் மாட்டாங்க இனிமேலும். அதனால நீ பேசாம இங்கே இருந்துரு.
எனக்கும் அந்த பிள்ளைங்களை இப்படி விட்டுட்டு போகிறது தாண்டி வருத்தமாக இருக்கு.
சரி, அதுக்கு என்ன பண்ண முடியும்? எல்லாம் சூழ்நிலை, அதை ஏற்றுக்கிட வேண்டியதுதான். திருப்பி அந்த வீட்டுக்கு போய் இருக்கிறது வைக்கிறதெல்லாம் சரி வராது.
இனி சரி வராது. ஆனால் பாவம் காவியா, அவ தான் உன்னையே நினச்சிக்கிட்டே இருக்கா. நீ இப்படி பண்ணிட்டியே பண்ணிட்டியேன்ட்டு. என்ன பண்ணுறது?
நீ அப்ப அங்க போனியா? எப்படி உன்னை உள்ள விட்டாங்க?
அதை ஏன் கேட்குற? நான் போகையில் அனு தான் இருந்தா முதல்ல. அவ என்னவோ பெரிய இது மாதிரி அவ வீடு மாதிரி அதிகாரத்தை பார்த்துட்டா, நீங்களாம் அங்கே வரக்கூடாது, தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போயிருங்க, எங்கள் அத்தை வந்தால் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டா. அப்புறம் காவியா வந்து எங்கள் அம்மா எப்படி வெளியே போகலாம் அப்படின்ட்டு அவகிட்ட சண்டை போட்டா. அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டேன், சண்டைலாம் ஒன்றும் வேண்டாமா விடு, நான் அந்த வீட்டை விட்டே போயிடுறேன் அப்படின்ட்டு நான் வெளியே போயிட்டேன். அதுக்கப்புறம் உங்கள் அத்தை என்ன நினச்சாங்களோ தெரியல, காவியாவை அனுப்பி என்னை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. அப்புறமா உட்காந்து பேசணும் மனசு விட்டு. அவங்களுக்கு எந்த கோபமும் கிடையாது, புரியுதா?
என்னம்மா சொல்றீங்க? உங்க மேல கோவம் கிடையாதா இல்ல என் மேல கிடையாதா?
உன் மேலே இருக்கா என்னன்னு தெரியலம்மா எனக்கு. உன்னை பற்றி எந்த பேச்சுமே அவங்க பேசவே இல்லை, நானும் எடுக்கலை. சரி, ஏதாவது ஒரு மனசு கஷ்டத்தில் இருப்பாங்க, நம்ம எதுக்கு பூமாரியை பற்றி பேசணுன்ட்டு நான் எதுவுமே அவங்கக்கிட்ட பேசலை. ஆனால் அவங்க என்கிட்ட நல்லபடியாக தான் பேசினாங்க. அனுவுக்கு சரியான திட்டு, இனிமே இந்த மாதிரி நடந்துக்கிட்டே அவ்வளோதான்ட்டு.
ஓ, அனு ஏன் இப்படி நடந்துக்கிடுறா? அவளுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? அவ கூட தான் தனி கொடுத்தனோன்ட்டு போய் இருந்தா. நாங்களாச்சும் எங்க காசை வச்சிருக்கோம். அவ என்ன அப்படியா இருந்தா? வீட்ல இருந்தே தனியா ஒரு வீடு வேணும்ட்டு கேட்டு போயில இருந்தா. அப்படி இருக்கையில என்னை பத்தி அவ எதுக்கு குறை சொல்லணும்? எது எப்படியோ அனு கூட இருக்கிறதுக்கு இங்க இருக்கிறது பரவாயில்லதான். எப்ப பார்த்தாலும் என்னடா சண்டை போடலாம், எப்படிடா ஏதாவது பிரச்சனை கிளப்பலாம், இப்படியே யோசிச்சுட்டு இருப்பா. எரிச்சலா இருக்கும் டெய்லியுமே, என்னடா செய்ய அப்படின்னுட்டு.
அதுவும் சரிதான். ஆனால் இருந்தாலும் உன் அத்தையை நீ எப்படின்னாலும் மிஸ் பண்ண தான் செய்வேன், அது எனக்கு தெரியும்.
அத்தை மாமாவெல்லாம் மிஸ் பண்ண தான் செய்றேன், அது இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆமா, ஆனந்தி என்ன அங்கே போய் இருந்துட்டா?
அவளையும் ஒரு நாள் போய் பார்க்கணும், என்னான்னு தெரியல. அவகிட்ட பேசியும் ரொம்ப நாளாக ஆச்சுடி.
ஆனந்தி எப்படிதான் திடீர்னு இப்படி மாறினானே தெரியல. எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. எதுக்காக அவ வீட்டுல போய் இருக்கணும்? பேசாம அத்தை கூட இங்கே இருக்கலாம்ல. இப்ப அவ போனதுனாலதான் பிரச்சனை பெருசாயிட்டு இருக்கு.
ஆமா, அது ஏதோ ஒரு பிரச்சனைனால தானே போனா. அவ வீட்டுக்கு ஏதோ கடன் கேட்டா கொடுக்கலன்னு தான் போனா. சரி விடு, அந்த பேச்சு நமக்கு எதுக்கு?
இல்லம்மா, அதுக்கு சொல்லல. அத்தை அதனால தான் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இவங்க என் பேச்ச கேட்காம இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க, ஆனந்தி இப்படி போயிட்டா. அதனாலதான் அத்தைக்கு ரொம்ப மன உளைச்சலா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா, ரித்தி என்னாச்சுடி, ஏன் அழுவுற? என்ன?
ரித்திமா, ரித்தி செல்லம், எதுக்குடா அழுவுற?
அப்போ எனக்கு பழைய வீட்டுக்கு போகணும் போல இருக்கு பாத்துக்கோ. எனக்கு இங்க இருக்க முடியாது, எனக்கு எரிச்சலா வந்துட்டே இருக்கு. என் கூட விளையாடுறதுக்கு யாருமே இல்ல. ராகியும் என் கூட சரியாவே விளையாட மாட்டேங்க. இங்க பாரு ரித்தி, இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. போய் டாய்ஸ்லாம் இருக்குல்ல, அதை எடுத்து விளையாடு. போய் ரூம்ல போய் இருப்போ. அப்போ நீ எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் சொல்லிட்டே இருக்க. எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல. எனக்கு பழைய வீட்டுக்கு தான் போகணும், பாட்டி கூட போய் இருக்கணும், அங்க எல்லாரும் கூடயும் விளையாடணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. என்ன கூட்டிட்டு போறியா எப்படி? அடிச்சேன்னு வையி, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அந்த வீட்டுக்கு எப்படி போக முடியும்? நம்ம தான் இந்த வீட்டுக்கு வந்தாச்சுல. இங்க யார் இருக்காங்களோ அவங்க கூட தான் பழக முடியும். தேவையில்லாம அங்கெல்லாம் போயிட்டு இருக்க முடியாது. போய் விளையாடு. சும்மா டெய்லியும் வந்து இதே கொஸ்டினை கேட்டுட்டே இருப்பியா? உன்னை பார்க்கறதுக்கு தானே பாட்டி வந்திருக்காங்க, பாட்டி கூட போய் பேசி விளையாண்டுட்டு இருப்போம். பாட்டி கூட எவ்வளவு நேரம் தான் பேசிட்டே இருக்கிறதா? எனக்கு அங்க போய் அவங்க எல்லாரும் கூடயும் விளையாடணும்ட்டு ஆசையா இருக்குன்னு சொல்றேன்ல. எனக்கு அதெல்லாம் தெரியாது, அங்க போகணும் பாத்துக்கோ. ரித்தி, உள்ள எல்லாமே இருக்கு, போய் விளையாடு. தேவையில்லாம என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடாத இன்னைக்கு சொல்லிட்டேன். இம்சை பண்ணிட்டு இருக்கியா நீ டெய்லி வந்து? டெய்லி உனக்கு இதே ஒரு கொஸ்டின் ஆக்கும்.
பூமாரி விடுறியா, அவளை போட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டு. ரித்திமா இங்க வாடா, பாட்டிக்கிட்ட வா.
ஒண்ணும் வேணாம், நான் யாருக்கிட்டையும் வரமாட்டேன். எனக்கு அங்கதான் போகணும் பாத்துக்கோ. ஓ அப்படியா, அங்க போகணுமா? சரி, உன் பெட்டி படிக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடு. நாங்களாம் யாரும் வரமாட்டோம் சரியா? உங்க அப்பா கிட்ட மட்டும் சொல்லிடாதே, அவ்வளவுதான். இதுவரை உங்க அப்பா உன்னை அடிச்சதே இல்லை. இதை மட்டும் சொன்னேன்னு வச்சுக்கோ, உனக்கு கன்ஃபார்ம் அடிதான். அப்ப எதுக்கு நான் சின்ன வயசுல இருந்து அந்த வீட்ல இருந்தம்மா? அப்பவே சொல்லியிருக்க வேண்டினா, அப்பவே அப்பா தனி வீட்டுக்கு வந்திருக்க வேண்டினா, எதுக்கு வரலையா? அப்ப சின்ன வயசுல மட்டும் அந்த வீட்ல இருந்துட்டு இப்ப மட்டும் எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க? அதான் எனக்கு பிடிக்க கிடையாது பாத்துக்கோ. எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு அந்த வீட்டுக்கு தான் போகணும். எனக்கு இப்பவே போய் ஆகணும் பாத்துக்கோ. எனக்கு உடனே கூட்டிட்டு போ. அங்க போய் எனக்கு பாட்டியை பார்க்கணும், எல்லாரையும் பார்க்கணும். எனக்கு கூட்டிட்டு போறியா எப்படி? எனக்கு இப்பவே கூட்டிட்டு போ. கூட்டிட்டு போங்கல்ல, கூட்டிட்டு போ. மண்டையில கொட்டினேன்னு வச்சுக்கோ, புசுன்னு வீங்கிரும். ஒழுங்கு மரியாதை போயிடு. கோவத்தை கிளப்பி அடிக்க வச்சிடாத இன்னைக்கு. எதுக்கு நீ அங்க கூட்டிட்டு போக மாட்டேங்க? உனக்கும் அங்கேயும் என்ன சண்டை சொல்றியா எப்படி? ஆமாடி, எனக்கும் அங்கேயும் பெரிய சண்டை. உன் பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க தான் என்ன கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க சரியா? அப்படியா? பாட்டி உன்னை கழுத்தை பிடிச்சா வெளியே தள்ளி விட்டாங்க? வீட்டை விட்டு தள்ளி விட்டாங்களோ உன்னை? ஆமா, வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே போன்னு சொல்லி தள்ளி விட்டுட்டாங்க. அதுக்கு மீதி நான் எப்படி அந்த வீட்டுக்கு போக முடியும்? கொஞ்சம் யோசி. பாட்டி அப்படிலாம் செய்ய மாட்டாங்களே. ஆனா என் விஷயத்துல செஞ்சுட்டாங்க சரியா? அதனாலதான் அந்த வீட்டுக்கு நம்ம போகாம இருக்கோம். உங்க அம்மாவை ஒருத்தங்க அவமானப்படுத்திட்டாங்க. அந்த வீட்டுக்கு நீ போகணுமா வேணாமான்ட்டு நீயே முடிவெடுத்துக்கோ. அப்போ சரி. அப்ப பாட்டி என்ன அப்படி பண்ணிட்டாங்க என்ன?
அதான் நீ அந்த வீட்டுக்கே போக மாட்டேங்கியோ? சரி, எனக்கு தெரியாதுல்ல, இதை முதல்ல நீ என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. போய் சொல்லியாச்சும் சமாளிக்கணும், இல்லைன்னா டெய்லி இந்த கொஸ்டினை தான் வந்து கேட்டுட்டு இருக்கா. ஆ, உன்கிட்ட சொல்லலாம்னு தான் நினைச்சேன், அப்புறம் நீ கஷ்டப்படுவீல அம்மாவை இப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு, அதாண்டி செல்லம் சொல்லல. அப்படியா? அப்ப பாட்டி ரொம்ப மோசமாக்கும். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, பாட்டி ரொம்ப தங்கமானவங்க, மோசம்லாம் கிடையாது சரியா? அப்புறம் ஏன் உன்னை அப்படி செஞ்சாங்களா? எனக்கு ஒண்ணுமே பாட்டியை பிடிக்கவே செய்யாது பாத்துக்கோ. உன்னை அப்படி பண்ணிட்டாங்கல்ல அவங்க, இனி அவங்க கூட நக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது சரியா? அது ஏதோ ஒரு கோவத்துல அப்படி பண்ணியிருப்பாங்க, அதனால நீ அப்படியெல்லாம் ஒன்றும் வெறுக்கலாம் வேணாம் சரியா? நீ போய் விளையாடு போ. இனி ஆனா அந்த வீட்டுக்கு போகணுங்கிற பேச்சு எடுக்கக்கூடாது, புரியுதா? இல்ல, நான் எடுக்கவே மாட்டேன். எங்க அம்மாவை ஒருத்தவங்க இப்படி பண்ணிட்டாங்கல்ல, அப்புறம் நான் எப்படி அந்த வீட்டுக்கு போனா? நான் போகவே மாட்டேன். அம்மா, பாட்டி உன்னை எப்போ அப்படி பண்ணாங்க? நான் அப்ப எங்க இருந்தேனா? அப்பம்மா நீ வந்து அப்போ நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தடி செல்லம், ஸ்கூல்ல இருந்தேன். நான் ஸ்கூல்ல இருந்து நேரம் பார்த்து உன்னை பாட்டி இப்படி பண்ணிட்டாங்க என்ன, அப்போ இனிமே நான் பாட்டி கூட பேச கூட மாட்டேன். ரொம்ப சந்தோஷம். பொரியா போய் டாய்ஸ் வச்சு விளையாடு போ. ம் சரிம்மா.
ஏய் பூமாரி, என்ன இது இப்படியெல்லாம் சொல்லி கொடுக்குற குழந்தைக்கு? ஏய் என்னடி அவகிட்ட இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? அவ அதுக்கப்புறம் ஏதாவது தப்பா நினைச்சுக்கிட போறா பாட்டியை பத்தி.
அம்மா நீங்க வேற, என்னால டெய்லி முடியலம்மா அவளுக்கு கதை சொல்லி. ஏன் ஏன்ட்டு கேட்டே இருக்கா, அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டே இருக்கா. அவகிட்ட நான் என்னதான் பதில் சொல்றது? பெரியவங்களுக்கு இடையில உள்ள பிரச்சனையில சின்ன குழந்தைங்களை இழுத்து விட்டு அவங்க கிட்ட பதில் கூட சொல்ல முடியல. இப்படி சொன்னாதான் அவ இனிமே கேட்காமையாச்சும் இருப்பா. டெய்லியும் நான் என்னடா பதில் சொல்ல, இப்படியே யோசிக்க வேண்டியதா இருக்கு.
இல்ல அதுக்கு இல்ல, அப்புறம் ஏதாவது பிரச்சனை இதனால வந்துடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சொல்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் வராது. இனி என்ன அவ பாட்டியை போய் பார்க்கவா போறா? அவங்களும் வந்து பார்க்க போறது கிடையாது. இதுல எங்க இந்த பிரச்சனைலாம் தெரிய போகுது? அப்படியே விட்டுறலாம். ஏன்னா டெய்லி என்னால பதில் சொல்ல முடியலம்மா அவகிட்ட. சின்ன குழந்தையா இருக்காளா, அவகிட்ட அடிச்சும் பேச முடிய மாட்டேங்குது. அதனால ஏதாவது இப்படி சொன்னாதான் அவ கொஞ்சம் அமைதியா இருப்பா. அந்த பிரச்சனையும் கொஞ்சம் விட்டுருவா. இப்ப பாருங்க, அழாம போய் டாய்ஸ் வச்சு விளையாண்டுட்டு இருக்கா. இல்லைன்னா டெய்லியும் அந்த வீட்டுக்கு போவோமா, அந்த வீட்டுல பிள்ளைகளோட விளையாடுவோமா, இப்படியே கேட்டுட்டே இருப்பா.
என்ன பண்றது, அவ சின்ன வயசுல இருந்து அங்கேயே வளர்ந்துட்டாள்ல, அவளுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கதானே செய்யும், அதனாலதான்.
சரிம்மா, வாங்க சாப்பிடலாம்.
ஆ சரி பூமாரி.